வணக்கம் kabethan வாடிக்கையாளர்களே, இன்று பால்குட வாழையை பற்றி பார்ப்போம். இந்த பால்குட வாழை நீங்கள் பார்ப்பது பச்சை அரிசி. இது பச்சை அரிசி, இது புழுங்கல் அரிசி. இது கபேதனில் கிடைக்கும். இரண்டு வகை அரிசியுமே கபேதனில் கிடைக்கும். இந்த பால்குடை வாழைக்கு ஏன் அப்படி ஒரு பெயர் வந்திருக்கிறது என்ற காரணத்தை பார்க்கையில், இது குடை போல கதிர்கள் இருப்பதாகவும் வாழை கொலை போல் இருப்பதாகவும் இருப்பதால் இதற்கு பால் குடவாழை என்று ஒரு பெயர் இருக்கிறது. இன்னும் ஒரு பெயர் பால் குடல் வாழை. குடை குடை வாழை பதிலாக பால் குடல் வாழை என்று கூட இதனை அழைப்பர். ஏனென்றால் பால் என்றால் சிறு குழந்தைகளுக்கு ஏற்ற அரிசி, அதுவும் குடல் சம்பந்தப்பட்டதுக்கு ஏற்ற அரிசி என்பதால் இதற்கு பால் குடவாழை என்று ஒரு பெயரும் கூட இருக்கின்றது. இதனுடைய பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த அரிசியை ஆறு மாத குழந்தைகளுக்கு முதல் உணவாக, முதல் திட உணவாக கொடுக்கலாம். ஏனென்றால் இது மிகவும் மிருதுகா மிருதுவாகவும் இனிமையாகவும் உள்ளதால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவர். அது அவர்களின் குடலுக்கு மிகவும் ஏற்றதாகவும் செரிமானத்திற்கு உகந்ததாகவும் இருப்பதால் இது குழந்தைகளுக்கு மிகவும் ஏற்ற அரிசி. இதனால் குழந்தைகளின் செரிமான பிரச்சனைக்கு மிகவும் உகந்த அரிசி மற்றும் செரிமானம் சரியாக இருப்பதால் இது அவர்களின் உடல் உறுப்பு வளர்ச்சிக்காகவும் மூளைத்திறன் செயல்பாடுகள் நன்றாக அமையவும் இது மிகவும் உதவிகரமாக இருக்கின்றது. மேலும் இது குடல் நலத்திற்கு மிகவும் உகந்தது. இதயத்திற்கும் மிகவும் பலன் தரக்கூடியது. இது ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்ய சரி செய்யும் திறமை உள்ளது. இந்த அரிசியை கொண்டு நாம் இட்லி, தோசை போன்ற உணவு வகைகளை செய்து சாப்பிடலாம். மேலும் இதனை கஞ்சியாக கஞ்சியாகவும் சாப்பிடலாம். கஞ்சியாக சாப்பிடும்போது மிகவும் சுவையாக இனிப்பாக உள்ளது. ஆதலால் தான் இது ஆறு மாத குழந்தை கூட மிகவும் ருசித்து சாப்பிடும். ஆகவே இது கபேதனில் கிடைக்கின்றது. வாங்கி குழந்தைகளும் மட்டுமல்லாமல் பெரியவர்களும் இதனை சாப்பிடலாம். வாங்கி பயன்படுத்தும்படி kabethan வாடிக்கையாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.